Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய வாட்டர்மெலோனை வச்சு எப்படி வாட்டர்மெலோன் புடிங் செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது வெறும் மூணே பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாகவே இதை செஞ்சிடலாம். அவ்வளவு ஈஸியான ரொம்ப டேஸ்டியான ரெசிபி இது. அண்ட் அதோட இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை சில்லுன்னு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். இந்த ஈஸியான வாட்டர்மெலோன் புடிங் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மீடியம் சைஸில் ஒரு வாட்டர்மெலோன் எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக நம்ம வாட்டர்மெலோனை கட் பண்ணி வாங்க முடியாது இல்லையா? அதில் சில பழங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல இனிப்பாக இருக்கும், சிலது இனிப்பு குறைவாகவே இருக்கும். ஸோ அப்படியான பழங்களை இந்த மாதிரி புடிங் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்னவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் அதோட பழமுமே வேஸ்ட் ஆகாது. ஸோ நானுமே இன்னைக்கு அப்படியான ஒரு வாட்டர்மெலோன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நான் நாலாக பிரித்து ஒரு பகுதியை எடுத்து வச்சிருக்கேன். அதையுமே இது மாதிரி 2 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதையுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணினதுக்கு அப்புறமா இதிலிருந்து ஷீட்ஸ் எல்லாமே வெளியில் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றி துண்டுகள் இல்லாதபடி இதை நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக தண்ணி எதுவுமே சேர்த்துடாதீங்க. இதுக்கப்புறமா இந்த புடிங்கை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் நாம் எடுத்து வச்சிருக்க வாட்டர்மெலன் ஜூஸை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். எனக்கு இதில் 2 கப் அளவுக்கு ஜூஸ் கிடைச்சது. இந்த ஜூஸை பார்த்தீங்கன்னா நான் வடிக்கல, இதை அப்படியோ தான் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அப்போ தான் இதில் இருக்க மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். அடுத்ததாக நான் எடுத்த வாட்டர்மெலன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் குறைவாக இருந்ததால் நான் இதில் ஒரு 2-3 ட்ராப் அளவு ஃபுட் கலர் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இது ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது கூட நான் அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இது ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு தேவையில்லை. ஏன்னா வாட்டர்மெலோனில் சுகர் இருக்கிறதால நீங்கள் சீனியை பார்த்தே சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நாம் சேர்த்த சீனி நல்லாவே கரையிற அளவுக்கு இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே கொதிச்சு வரும்போது நம்ம கார்ன்ஃப்ளவரை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு சின்ன பவுலில் 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை கட்டிகள் இல்லாதபடி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். நீங்கள் கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக கோதுமை மா இல்லைன்னா கஸ்டர்ட் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப பர்ஃபெக்டாகவே வரும். இப்போ இதை கட்டிகள் இல்லாதபடி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த வாட்டர்மெலோனை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இது நல்லாவே கொதிச்சு வரும் வரைக்கும் இது மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க.
இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். முக்கியமாக கார்ன்ஃப்ளவரை சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா இது அடியில் நல்லாவே தங்கி இருக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இது கூட சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. கார்ன்ஃப்ளவரை சேர்த்ததுமே இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா இது சீக்கிரமாகவே கட்டியாகிடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அதாவது இது ஒரு நல்ல க்ரீமியான திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வரும் வரைக்கும் இதை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வாட்டர்மெலன் ஃப்ளேவரே ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்கள் ஏதாவது ஃப்ளேவர் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே கட்டியாகிற இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக நாம் எதில் இந்த புடிங்கை செட் பண்ண போகிறோமோ அதில் இந்த புடிங்கை மாற்றி விட்டுக்கொள்ளலாம். இதுக்காக நான் சின்ன ஒன் டே கப் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் உங்ககிட்ட இருக்க கப்ஸ் இல்லைன்னா டம்ளர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இதை இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை நாம் முழுமையாக ஆற வச்சதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு 1 ஹவர் வச்சு எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரீசரில் வச்சிடாதீங்க. ஒரு 1 ஹவருக்கு அப்புறமா இதை நான் ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இதை டிமோல்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி கவல்ட்டி இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணினாலே போதும், இது உங்களுக்கு ரொம்ப அழகாக கலண்டு வந்துடும். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய வாட்டர்மெலன் புடிங் சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இதை நீங்கள் இப்படியோ சர்வ் பண்ணிக்கொள்ளலாம். பட் நான் இதை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க புடிங்கை இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதாவது இது ஜென்ரலாக ப்ரெஸ் பண்ணி இதை எல்லா இடமுமே ஒட்டுற அளவுக்கு இதை கோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா? அதே மாதிரி டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகிற அளவுக்கு ரொம்ப சாஃப்டான ஸ்வீட் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா பீசஸையுமே இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஈஸியான வாட்டர்மெலன் புடிங் சூப்பராகவே ரெடி ஆகிருக்கு. இப்போ இதில் உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எது வேணாலும் நீங்கள் டெக்கரேட் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இதை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கு இல்லையா? அதே மாதிரி டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பார்க்கும்போதே விளங்கி கொள்ளுவீங்க இது எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.